சில பேர்லாம் சொல்கிறாங்க, தியானம் பண்ண உடனே தான் எனக்கு பிரச்சனைகள்லாம் வந்து, இது வரைக்கும் நீ பார்க்கவே இல்லை, அது ஒளிஞ்சிருந்தது, இப்போதான் பார்க்குற. பிரச்சனைலாம் இல்லை, அது முதல்ல இருந்தது, மறைச்சி வச்சிருந்த. நல்ல கம்பெனியே இருந்திருக்கும் உடம்பு. பயிற்சி பண்ண உடனே தான் அப்பப்போ வலிக்கும் அங்கங்கே. எனக்கு 10 நாளாக பயிற்சி பண்ணுறேன், இடுப்பு வலி. இது ஒரு நாள் பயிற்சி பண்ணுறதுனால தான் வலிதான்ற. இது முன்னாடி இடுப்பு வலிச்சுது. இதை விட உனக்கு வேலை பிடிச்சிருந்தது, வேறு விஷயம் பிடிச்சிருந்தது, சினிமா பிடிச்சிருந்தது, அதனால இடுப்பை கவனிக்கவே இல்லை. இப்போ தான் இடுப்புன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுது. இல்லைன்னா உனக்கு இடுப்பே தெரியாமல் இருந்தது. இவ்வளோதான் விஷயம். தெரிஞ்ச ஒன்றும் வலியுதுன்ற, ஆமாம், அது ஒன்றும் தெரிஞ்சிச்சாலும் நல்லாயிடும், அவ்வளோதான். ஒரு குற்றம் உனக்கு தப்பு பிரச்சனையெல்லாம் தெரிய வரும். பயிற்சி பண்ண என்ன வரும்? தெரிய வரும், சரியாயிடும். ஜென்மத்தில் பண்ண கஷ்டம்லாம் இப்போ தோணும். எவ்வளோ நாள் அடக்கி வச்சு இந்த கோவம்லாம் இப்போ தான் பீரிட்டு எழும். நீ சிவயோகிட்ட போன பற்றி தான் இப்படி பேசுகிறேன்னுவான். இப்போ தானே எனக்கு கண்ணே தெரியுது. இது முன்னாடி அது என்னது தீஞ்ச வெங்காயம் என்ன சாப்பிட்டு இருந்தேன், இப்போ தான் பாசம்னு தெரியுது. அது முன்னாடி என்ன சாப்பிட்டு இருந்தேன்? தீஞ்ச வெங்காயம்னு என்கிட்டயே வர சொன்னேன். இப்போதான் என்ன தெரியுது? வெங்காயத்துக்கு எப்படி கால் முளைக்கும் மீசம் இருக்கும்னு கேட்குறேன். ஏன் நீ என்ன பண்ணவே இல்லை, வாழ்க்கையே பார்க்கல. என்கிட்ட வந்தால் இப்படி வரணும். பார்க்கும் போது உனக்கு பிரச்சனை என்னன்னா உன் மூளை தான் என்ன ஆகுது. அதுக்கு தான் சத்சங்க திணைகிறேன். ஏன் வந்து எதனா கேள்வி இருந்தால் கேட்டுக்கிட்டு சரி பண்ணி நேராகிடுவேன்னு பார்க்குறேன். ஓட்ட நான் ஒன்றும் பொறுப்பாளி இல்லை, அதனால் பாதையில் எதுவும் வராது. எது வந்தாலும் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். கைகாலெல்லாம் குத்து வச்சுறாரா இல்லையா கடவுள்? ஆமாம், கொடியை பாம்பை குத்துட்டு நம்மக்கிட்ட ஒரு கொம்பையும் குத்துக்கிறார் கடவுள். என்ன பண்ண முடியும் நம்மளால்? எப்பேற்பட்ட சிங்கம் வரட்டும் கல் தடிக்க முடியும், அதால் என்ன பண்ண முடியும்? அப்போ உன்னால் கருவி பயன்படுத்த முடியும், பருந்தால பறக்க முடியும். ஆனால் நம்மள மாதிரி 10 பேர் உட்கார வச்சுருந்தா அதால் 10 பருந்து ஒன்றா உட்காந்து பறக்க முடியுமா பாரு?